ஹாய், ஹலோ, வணக்கம்.
குருவி படத்துல விஜய் வாயிற மாதிரி இவர் இப்ப இங்க இருந்து அதுக்கு பேப்பறேன்.
ஹெல்மெட் விழுந்துட்டு பூட்டு போட்டு பூட்டி கிடக்குறா. ஹாய், ஹலோ, வணக்கம். தமிழ் பேசும் தமிழ் நெஞ்சமினருக்கும் இந்நேர வணக்கம். நான் உங்கள் அருள்தாஸ், M.R.A.Arulthas. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், காங்கேசன்துறையில் இருக்கிற kks பீச்செலாம் நிற்கிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை தானே, அப்போ உள்ளுக்கு என்னென்ன நடக்குது, எவ்வளோ மக்கள் வந்திருக்கிறோம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ அந்த kks வாசலில் நிற்கிறோம். உள்ளே போய் என்னென்னலாம் நடக்குது, எப்படி எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். இந்தியாவில் எங்களோட ரெண்டு பேர் வந்தவங்க, அதில் காட்டிக்கொள்கிறோம் உங்களுக்கு.
Nice meeting. Nice meeting. இந்த கண்டவரை கையில வச்சுக்கிறாரு, தூக்கி எங்கிட்ட எறிய நாடு.
முன்ன கண்ணாடி எல்லாம் வைக்கணும்.
கண்ணாடி கடையில கண்ணாடி விற்காம சோப்பு வச்சுப்பாங்க.
அப்படியே நான் உள்ளுக்கு போய் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம்.
இதெல்லாம் நீ வச்சு போற மச்சான், எடுத்து எடுத்து எப்படி வச்சு இந்த சேனலுக்காக தான் நான் கஷ்டப்படுறோம். நாலு இதையா சாப்பிடுவோம்ல.
ரெண்டு பேர் முன்னுக்கு வழிகட்டினா முன்னுக்கு போய் கொண்டிருக்கணும். மச்சான் குளிக்க போகிறீங்களாடா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கடையில இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. வாங்க அப்படி நாங்கள் இஞ்சாலி பக்கம் பீச் பக்கம் போய் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீடியோ எடுக்க அடிக்கிறாங்க தெரியா. நாங்கள் போய் பார்ப்போம். நாங்களும் இந்த பீச்சுக்கு உள்ளே வந்துட்டோம். உள்ளே எல்லாரும் குளிச்சு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்க்க இங்கே பாருங்க,
ஆமா
ஒரு காய் சொல்லி விடுங்க வேண்டாம்.
ஹாய்.
இங்கே பட்டம் எல்லாம் ஏற்றி விளையாடிக்கிட்டு இருக்காங்க சின்ன பிள்ளைங்களோட. சின்ன பிள்ளைங்க பட்டம் எல்லாம் ஏற்றி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே பார்க்க சந்தோஷமா இருக்குது. அப்படியே அவங்க பட்டத்தை பாருங்க, சந்திரமுகி பட்டம் எல்லாம் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. பட்டம் விழுந்துடுது. ஓ சரி, இதே மாதிரி இவங்க பிள்ளைகளை இவங்க வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களையும் கூட்டிக்கொண்டு வந்து இப்படி இப்படி இடங்களுக்கு கூட்டிக்கொண்டு வந்து இப்படி என்ஜாய் பண்ணி அந்த பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னா தான் அந்த பிள்ளைகளும் சந்தோஷமாக இருக்கணும். படிப்பு படிப்புண்டு படிப்போடையே இருக்காமல் இப்படியான சில இடங்களில் கூட்டின்னு வந்து காட்டி அவங்கள கொஞ்சம் சந்தோஷப்படுத்தினா தான் இப்படி வந்து என்ஜாய் பண்ணி பாருங்க. அந்த ஃபேமிலியாக வந்திருக்காங்க போல, எப்படி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே அங்காளி சைடு என்ன இருக்குடா?
ரெண்டு பேரும் அஞ்சு ஆமாண்ணா, அங்காள் சைடும் கடலா, சுத்தி பார்த்தா கடலா.
ஆடா அங்காளி சைடு என்ன?
தான் போவோம்.
ஆ
அங்கே தான் போகணும்.
அங்காளி சைடு போயிடாது விடாங்க.
ஆமா, உள்ள அதுக்கு
அங்காதான் ஸ்விம்மிங் பூல் இருக்கு.
எல்லாம் ஃபுல்லு மக்கள். அதுக்காக சுத்தி உள்ள வருமே.
ம் முகிலன் நீ குளிக்கலையே?
ஆமா ஆமா, குளிச்சா வெள்ளியாடும் இப்போ இந்த கடலுக்கு.
அதுவும் சரிதான். சரி வாங்க, நாங்கள் அங்காளி பக்கம் போய் அங்கே என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். அப்படியே அது என்ன அது என்னடா அது இந்த மேலே
அது மட்டும் அந்த
அது வந்து பாலடைஞ்ச டவர் மாதிரி கிடக்கு.
ராயபக்சான கிரீடம்
என்ன தெரியல, போய் கிட்ட பார்ப்போம்
அப்படியே கட் பண்ணி போய் கிட்ட போவோம்.
வாங்க. போய் அந்த அதில் ஒரு விழாக்கு என்னன்னு சொல்கிறாரு, அது Light
Light house.
Light tower,
house ஒன்று இருக்குது. அதை போய் நான் கிட்ட பார்ப்போம். கிட்ட போய் பார்க்கலாம் நினைக்கிறேன்.
லைட் ஹவுஸ் ஆண்டு நினை
அங்காளி சைடு தான் இருக்குது. வாங்க போய் நான் கிட்ட போய் பார்ப்போம்.
கடற்கரை என்றாலும் பெரும்பாலான இடத்துல விளக்கத்தை சொல்லணும் மச்சான்.
அந்த 2009ஆம் ஆண்டு சண்டையில் அடிபட்ட அந்த ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. அதில் நாங்கள் போய் கிட்ட போய் பார்த்துட்டு வந்து அந்த லைட் ஹவுஸை போய் பார்ப்போமே. வாங்க போய் பார்ப்போம். ஆனால் கருப்பு பூஜைன்னா அந்த கோயில் மியூசிக் ப்ரோக்ராமுக்கு வேற இல்லை. காரணம் என்னன்னு தெரியல. என்னதுக்கான வேற சொல்ல முடியுமா உங்களுக்கு? பரம்பரை ரகசியமாக சொல்லக்கூடாது.
நீங்க போய் இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, நீங்க இங்க வாங்க.
வாங்க பார்ப்போம்.
விஜய் பேஞ்ச மாதிரி பேஞ்சா நாளைக்கு வேலைக்கு போயிடலாம், ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிடலாம்.
டேய் பிச்சுமணி.
மச்சான் உள்ளேயே ஒரு கடல் இருக்கு. ஒரு ஆள் ஏறிட்டார். கருப்பு விஜய் தான் இந்த ஹெல்மெட் எடுத்து தூக்கிடுவாங்க. இதுக்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு புதக்குழி இருக்கு.
பாம்பு இதை பார்த்தா 2009 அடிபட்ட மாதிரியா இருக்கு. போடலாம் போட்டு
இது என்ன மச்சான் இடம் என்னன்னு எனக்கு தெரியல. இந்த இடம் வந்து என்ன இடம்ன்றது என்ன இடம்ன்றங்களை தெரியும். kks இது
கதைச்சு கொண்டு போடா நீ மட்டும் மச்சான்.
பாய் kks பீச்சில் நாங்கள் வந்து பீச்சுக்கு அருகாமல் நிற்கிறோம். இதில் வந்து ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. இது என்னன்னு தெரியும். நான் சும்மா தான் சொன்னேன் 2009ஆம் ஆண்டு அடிபட்ட இடம் உண்டு. அதெல்லாம் எனக்கு தெரியாது. இது என்ன இடம் எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கொமெண்ட்ல இருக்க சொல்லுங்க. இது என்ன இடம், இது என்ன இடம் இல்லை, இது என்ன பில்டிங், என்ன இருந்த இதுன்னு சொல்லி சொல்லுங்க. அப்படி வாங்க. நாங்கள் அப்படியே அந்த இதால் நடந்து போய்கிட்டு இருக்கோம். உண்மையாக நல்லா இருக்குன்னு பார்க்க. இஞ்சாலி பக்கம் கடல், இஞ்சாலி பக்கம் வந்து அந்த கடலோட சேர்ந்து தண்ணி நிற்குது. அப்படி ஒரு குளம் மாதிரி இருக்குது. வேறு கடுமையாக ஏதோ எல்லாம் ஒரு ஆராய்ச்சி பண்ணுற இடத்த பார்த்து என்ன ஆராய்ச்சி செய்றீங்க நீங்கள்? இதை
இதுக்கு வந்து ஆழத்துக்கு போட்டா என்னன்னு யோசிக்க நினைக்கிறேன். கருப்பூச்சியை தூக்கி இதுக்கு போட்டா என்னன்னு யோசிக்கிறேன்.
செம்மையா இருக்கும்.
என்ன யோசிச்சு பண்ணிக்கிறீங்க?
என்னன்னு சொன்னா இதுக்கு கருப்பு பூச்சியை தூக்கி போடுவோம்னு யோசிக்கிறேன்.
கருப்பூச்சி அண்ணா, அதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
ஓ அதுக்கு மச்சான் நீ என்ன சொல்ற?
தண்ணி கருப்பா இருக்காதோ?
தண்ணி எல்லாம் கருப்பா
இல்லை, உனக்கு ரெண்டு சாய்ஸ் தான். இதுக்கு எவ்வளோ போடுறீங்க, இல்லாட்டி இதுக்கு எவ்வளோ போடுறீங்க?
நீயே சொல்லு. Option A.
சரி,
ஆப்ஷன் சம்பவத்தை செஞ்சு விட்டான் சம்பவத்தை அருள். ஏன் மச்சான் உனக்கு இந்த வேண்டாத வேலை?
ஹெல்மெட் விழுந்துட்டு, ஹெல்மெட் வந்து விழுந்துட்டு கருப்பு என்ன எடுக்க போறார். இதுதான் மச்சான், அப்படித்தான்.
சரியா இதுல மேல கலட்டி விட்டு போ.
இப்போ வந்து ஹெல்மெட் காய வச்சு தரணும் எனக்கு. கருப்பு என்ன களத்தில் இறங்கிட்டார்.
ஆப்ஷன் பி சொல்றதுக்கு இடையில அவர் ஆப்ஷன் ஏ தேர்ந்தெடுத்துட்டார்.
ஓம் கருப்பு விஜயண்ணா.
கருப்பு விஜய் என்ன பாடுபடுறீங்க? தூக்க வாடா, நீ வா மச்சான்.
ஹெல்மெட்டை கையில் எடுத்து
டேய் ஃப்ரெண்ட்ஸ் படத்துல என்ன சூர்யா விஜய் கையை கொடுத்து தூக்கினா நான் தூக்குறேன் பா. மீண்டும்
நீ முதல்ல ஏறி வா மேலே
நீ போட்டோ எடுக்க பிளான் போடுறேன்னு எனக்கு நல்லா தெரியுது, மேல வா.
வா. சரி வா, போட்டு விட முடியும்.
செம்மையா இருக்கு அவனை காட்டி மறுபடியும் முடிஞ்சு.
ஏண்டா உன் கடமுனச்சி கலவே இல்லையாடா?
ஹெல்மெட்டை தட்டி விழுத்தினு பார்த்தாம பேர் இறந்த கதையா என்ன தெரியும்? அது கே வச்சு தரதுன்ற பொறுப்பு.
அந்த லவ் டான்ஸ்ல ஒண்ணு மேல வச்சு போட்டாரு தானே.
நான் வந்து இந்த இதை பார்ப்போம்னு சொல்லி வந்தாங்களோ. அப்போ அந்த இடத்துக்கு போய்க்க பிரி எடுத்து கேட்க கை கால் தரக்கப்பட்டு அந்த ஹெல்மெட் விழுந்துட்டு கீழே. அப்போ எங்கிட்ட கருப்பு என்ன தான் வந்து எடுத்து தந்து இறங்கி நேற்று அதுக்கு வந்து நாங்கள் ஹெல்மெட் ஈரமாக இருக்குது, போய்க்க என்ன செய்ய போகணும் தெரியல. பார்ப்போம் வாங்க, அப்படி அங்கே போய் பார்ப்போம்.
அந்த உயரத்துல இருந்து அங்க மழை அது குருவில விஷயம் கைத்த மட்டும் தான் எடுக்கான். இதெல்லாம் அப்படி எடுக்க முடியும்.
நீ இங்க இருந்து வா. குருவி படத்துல விஜய் நின்னு பாரு. மச்சான் டார்கெட் வந்து அது அந்த ரம் தான் டார்கெட், சரியா? எங்கட கருப்பு விஜய் வந்து என்ன செய்ய போறான்டா, குருவி படத்துல விஜய் பேவார் தெரியுமா? அதே மாதிரி குருவி படத்துல விஜய் பாயிர மாதிரி இவர் இப்ப இங்க இருந்து அதுக்கு பேப்பறேன் கருப்பு விஜய். சரி ஹெல்மெட் தான் மச்சான், டேக் பொசிஷன்.
இல்ல இது அப்படிதான் சும்மா பண்ணு வர எடுக்க போற கதைச்சு கட்டி போற நீ பண்ணு விடு.
ஏன்டா நடுங்குற?
டேய் கதை வரதுக்கு
வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி விலாசமா பேசினா
வீடியோ எடுக்கிற என்ன சொன்னார்? இதுல இருந்து அதுல பாயே என்ன இயலாது, இதுல இருந்து அங்கே நான் பாயிறது ஓவியா அப்படிலாம் அவங்க வைக்க மாட்டேன் பாப்பா.
பேச்சு அது கிடையாது. இங்க இருந்து அதுதான்
இதுல இருந்து ரங்க சொன்னா ஒழுங்கா ரங்க மாட்டார்.
வல்லாட்டா மச்சி,
இல்ல இல்ல இது அலா நாம இல்ல.
வேற ஒரு பிளான்
ஆ வர வர ரைட் ஓகே ஓகே போவோம்.
தள்ளியாவது விழுத்துற.
தள்ளி விட்டு நான் குதிக்கிறேன் மச்சான், குதிக்கிறேன். ஆமா கேவலமா இருக்கு. நல்ல கதையா சொல்றேன். தனியாக வணக்கம் தமிழ்
இப்ப ஏன் ஹெல்மெட்டை தண்ணிக்க விழுத்துனீங்க?
நாங்கள் போய் அந்த லைட் ஹவுஸை வந்து இருக்க பார்ப்போம் போய். அது அங்கால தான் இருக்குது, அங்கால போயிடலான்னு நினைக்கிறேன். வெளியில் ரெண்டு பார்ப்போம்.
ஓம் ஓம் ஓம்.
என்ன?
இதான் அந்த நாங்கள் அங்கேருந்து பார்த்த லைட் ஹவுஸ். மாதிரி பார்க்க அழகாக இருக்குது. நான் அப்படி ஒரு கிட்ட போய் பார்ப்போம். இது பாதையெல்லாம் இருக்குது, உள்ளே ஏறி போய் பார்க்கலாம் போல. ஆனால் விட்ற இல்லையா ஆக்களை பூட்டு போட்டு பூட்டி கிடக்குறா. லைட் ஹவுஸ்
காதில் தோடு போடுற மாட்டேன் விஜய்.
அப்படியோ இங்கால பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் kks beach. இவங்க ரெண்டு பேரும் வலிக்கிட்டாங்க வீட்டை போக. அந்த ஹெல்மெட் என்னட்டு தலையில போட போறேன்றதான் இப்போ மெயின் ஒரு டேக்கெட்டாக இருக்குது. பாஜி அந்த ஹெல்மெட் நீ போடும் ஹெல்மெட் அப்படியா? என்ன லேட் ஆகிட்டு தான் நான் ஒருத்தன் போகல, குளிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வெளிக்கிட போகிறோம் kks பீச்சில் இருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் MRA Aruldas. Okay, bye bye.